தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sani vakra peyarchi palangal 2024ஆம் ஆண்டில் ஏற்படக்கூடிய sani vakra peyarchi பலன்கள். இந்த sani vakra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி வக்ரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலம் சனி வக்ர காலம்னு பேர். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி அந்த டியூரேஷனில் பார்த்தேன்னா, அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாவது ராசியிலேருந்து மிதுன ராசி முடிஞ்சு கடகராசிலேருந்து ஆரம்பிக்கும் போது, மிதுன ராசியில் ஆரம்பித்தாலே அதுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதாவது ராசி, இப்போ சனி பகவான் இருக்கிறது வந்து கும்பராசியில் இருக்கார். கும்பராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசி முடிகிற இடத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது ஆணி மாதத்துலேருந்து ஆரம்பித்ததுன்னா அது எப்போ வரைக்கும்னா ஆணி ஆவணி ஆடி ஆவணி புரட்டாசி 4-5 மாதங்கள் வரை சனி வந்து சனி இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் வந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த சனி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சனி கிரகம்ங்கிறது வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் ஏற்படும். அந்த இல்யூஷனுக்கு பெயர் தான் வக்கர காலம்னு பேர். இது எப்படி சார் எங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கையில் இன்னொரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயினும் போயின்னு இருக்கு. நீங்கள் போகக்கூடிய ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது நீங்கள் வந்து ஒரு 150 கிலோ 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க. அந்த ட்ரெயின் வந்து பேசஞ்சர் ட்ரெயின், அது ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறதுன்னா, நீங்கள் போகிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அதாவது அது பின்னாடி போகும், நீங்கள் முன்னாடி போகிற. இதுதான் இது வந்து இல்யூஷன், அதாவது ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையாக தோன்றும். அதே மாயைக்கு பெயர் தான் இந்த வக்கரம்னு பேர். சூரியனை கம்பேர் பண்ணி தான் நம்ம எல்லா கிரகத்தையும் சொல்கிறோம். சூரியனை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த sani vakra peyarchi பலன்கள் ஏற்படுகின்றது, வக்கர பயிற்சி ஏற்படுகின்றது. இந்த சனி வக்கர பயிற்சி எப்படி நல்லா இருக்குமா, கெடுதலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி நேர்கதியில் இருந்தால் இந்த வக்கர பயிற்சி சங்கடத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம்னே போட்டிருப்பாங்க, பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இல்லாட்டி சனின்னு போட்டு பக்கத்தில் பிராக்கெட்டில் வ அப்படின்னு போட்டிருப்பாங்க வக்ரம்ங்கிறதுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த வக்ர காலம் எப்போ ஆரம்பிக்கிறது, எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தேன்னா, தமிழ் குரோதி வருடம், தமிழ் குரோதி வருடத்தில் ஆனி மாதம் 15ஆம் நாள், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் June 29, 2024 இரவு 11 மணி 28 நிமிஷத்துக்கு சனி வக்ரம் ஆரம்பம். அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னா நவம்பர் 15, 2024, அதாவது புரட்டாசி மாதம் 29ஆம் நாள் அன்னைக்கு 15th November 2024 அன்னைக்கு ராத்திரி 6 மணி 50 நிமிஷம் வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார். 15th November evening 6:50 PMக்கு, அதாவது 7 மணிக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியின் நிலையை பொறுத்து சாதகமோ பாதகமோ பலன்களை சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் சனி இருக்கார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா காலபுருஷ லக்னமான மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்கார். பொதுவாக 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம்ங்கிறது வந்து அந்த லாபஸ்தானத்தில் சனி எந்த லக்னத்துக்கு எந்த ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி இருந்தாலும் ஆதாயத்தை தருவார். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. நல்ல மாற்றங்களை தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி ஏற்படும். இந்த சனி வக்ர காலத்தில் வந்து between 29th June to 15th November இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. அவருக்கு எப்போ வக்ரகதி ஆரம்பம் அப்படின்னா அக்டோபர் 9, 9th October 2024 காலை 11 மணி 41 46 நிமிஷத்துலேருந்து குரு வக்ரம் அடைகிறாரு. அந்த குரு வக்ரம் வந்து தை மாதம் வரைக்கும் போகிறது, அதாவது 2025 பிப்ரவரி மாதம் வரைக்கும் போகிறது. அதனால் நீங்கள் வந்து குரு வக்ர காலத்தினுடைய பலன்களையும் இது சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற உங்கள் ராசிக்குண்டான பலன்களை இப்பொழுது ஆராய்வோம். கன்னி ராசி. கன்னி ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்திற்கு சனி வந்தால் என்ன பலனோ அந்த மாதிரி ஒரு பலனை இப்போ கொடுக்க போறாரு. 6ஆம் இடத்துல சனி வக்கர பயிற்சி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்களின் உதவியை கொண்டு சில சிக்கல்களை தீர்ப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். புதிய நபர்கள் அப்படின்னா கடந்த காலத்தில் உங்களுக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் கிடையாது. கடந்த காலத்தில் யாருன்னே தெரியாத நபர் இப்போ உங்களுக்கு உதவி பண்ணுவார். அப்பேற்பட்ட ஒரு யோகமான காலகட்டம். 5ஆம் இடத்துக்கு சனி வர்றதுனால குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த சனி பயிற்சியானது, இந்த சனி வக்கர பயிற்சியானது, அதுவும் ராகுவின் நட்சத்திர சாரத்தில் இருக்க போகிறார். இந்த ஆரம்பத்தில் ராகுவின் நட்சத்திர சாரத்துக்கு தான் வரப்போகிறாரு. பின்னோக்கி நகர்ந்து குருவின் நட்சத்திர சாரத்தில் ஆரம்பித்து, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஆரம்பித்து பின்னோக்கி நகர்ந்து சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரைக்கும் வராரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக அவருக்கு ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையின் வளர்ச்சி தடைபட்டிருக்கும், அவருடைய வியாபாரம் வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். ஆனால் கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியானது வாழ்க்கை துணையின் வளர்ச்சியை கண்டு பூரிப்படைவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம் ஏற்பட்டு சண்டை சச்சரவு ஏற்பட்டு அடிதடி வரைக்கும் போயிட்டு கோர்ட்டு கேஸுன்னு நாங்கள் அலையணும் சார், எங்களுக்கு எப்போ விமோச்சனம் கிடைக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு கூட கடைசி நேரத்தில் டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடுற நேரத்தில் கூட மனம் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். பிரிந்தவர்கள் கூடுவதற்கும் கூடியவர்கள் ஒன்றிணைவதற்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான பயிற்சியாக இந்த சனி வக்கர பயிற்சி இருக்க போகிறது. இதில் இன்னொரு நல்ல விஷயம், உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்துக்கு சனி பார்வை கிடைக்கிற மாதிரி இருக்கு இப்போ. அதாவது வக்ரம்னா பின்னோக்கி நகர்றதுனால அவர் உங்களுடைய 5ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு பார்வையை கொடுத்தா என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலன் தான் இப்போ கொடுக்க போறாரு. இதனால கடந்த 2023க்கு முன்னாடி நடந்த பலன்கள் நற்பலன்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உங்களுடைய வாழ்க்கை துணையின் வளர்ச்சி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையின் வளர்ச்சியும் உங்களின் வளர்ச்சியும் சேர்த்து உங்களுக்கு சமூகத்தில் ஒரு பெரிய மரியாதையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. படிக்கிற குழந்தைகள் மட்டும் உடம்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களிடம் மந்தத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். உத்தியோக ரீதியாகவும் சரி, கலைத்துறை நண்பர்களுக்கும் சரி, உங்களுடைய உழைப்பின் ஊதியத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. உழைப்பின் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கௌரவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அசோசியேஷன், ஒரு அசோசியேஷன் மாற்றி இன்னொரு அசோசியேஷன், உங்களுக்கு ஒரு சங்கம் மாற்றி இன்னொரு சங்கம், உங்களுக்கு ஏதாவது ஒரு பட்டம் கொடுத்துட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு கௌரவம் கிடைச்சிட்டே இருக்கும். இதனால் உங்கள் குடும்பத்துக்கு பெருமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த கௌரவம் கிடைக்கிறதுனால நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க, நான் பெரிய ஆள், எனக்கு என்ன மிஞ்சின ஆள் கிடையாதுன்னு சொல்லிட்டு தவறான வார்த்தைகளை பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது உங்களுடைய கௌரவம் is directly proportional to your words. கௌரவம் நல்லாச்சு வளர்ந்ததுன்னா வார்த்தைகளும் தவறாக வளரும். ஆனால் கௌரவம் வளரும் பொழுது இந்த வார்த்தைகள் தவறாக வளர்ந்ததுன்னா அது உங்களுடைய கௌரவத்தை இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரெண்டும் இன்டர் ரிலேட்டட். ஸோ எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்திலும் சரி, மூத்த சகோதர சகோதரிகளின் ஆரோக்கிய விஷயத்திலும் சரி, மருத்துவ ரீதியான உதவிகள் அவர்களுக்கு சங்கடத்தை விளக்கி நன்மையை ஏற்படுத்தும்.
அவர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து மோதல் இருந்ததுன்னா இப்போ ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தை பொறுத்து தான். ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தார்னா இது ஒரு பொற்காலம். அந்த பொற்காலம் உங்கள் அனைவருக்கும் அமைந்திடும், நன்மைகள் அதிகரிக்கும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் உங்களுக்கு பாதகமான பலன்களை குறைப்பதற்கும் சொல்லப்படுகின்ற பரிகாரங்கள், இப்போ இந்த பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை தவிர மாதாந்திர பலன்கள், வாராந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக நீங்கள் பயனடைவதற்கு இது ஏதுவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சனி பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைத்து சனியின் தீட்சண்யமான பார்வையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.